Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழில் இருக்கக்கூடிய சில அருமையான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். குறிப்புகள் வந்து எந்த வகையில் இருக்கும்னா, முதல் எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். புதிர்களுக்கான முதல் எழுத்துக்கள் குறிப்புகளாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே போன்று குறிப்புகளுக்கான மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு குறிப்புகளாக கொடுக்கப்படும். அது அது போக கூடுதல் குறிப்பும் புதிருக்கான கூடுதல் குறிப்பும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை வச்சு நீங்கள் வந்து விடைகளை எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். புதிர்கள் எளிமையாக தான் இருக்கும், குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், ரொம்ப எளிமையான குறிப்புகளாக தான் இருக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதுவாக. புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக முதல் எழுத்துக்கள் குறிப்பாக கொடுக்கப்படும் சொன்னேன் உங்களுக்கு. ஒரு குறிப்பாகவே உங்களுக்கு வந்து முன்பாகவே சொல்லிடுறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே எழுத்து தான். அது உங்களுக்கு முன்பாகவே குறிப்பா குறிப்பாகவே கொடுக்கப்படுகிறது. இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து ஒரே எழுத்து தான். அந்த வகையில் இன்றைக்கான முதல் குறி புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல ம வரிசையில் வரக்கூடிய மீ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அதிகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதிகமா இருக்கு, நிறைய இருக்கு, அதிகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். மூன்று எழுத்துக்கள், முதல் எழுத்து மீ. அடுத்த புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, இந்த பொருள் வந்து சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒன்று. இந்த பொருள் சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள். ஆங்கிலத்தில் வந்து கிச்சன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது சமையல் அறை, அடுப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சமையல் அறையில அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். மிகுந்த மருத்துவ குணமுடைய ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். சமையலுக்கு பயன்படக்கூடியதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மீ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும்.
இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்த, இதுக்கு முன்பாக பார்த்ததெல்லாம் மூன்று எழுத்துக்களை கொண்ட புதிர். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற எழுத்து தான். நாம முன்பு பார்த்ததை போன்றே தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசையில் வரக்கூடிய மீ அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, வானத்திலிருந்து மழையெல்லாம் பெய்யும் இல்லையா? மழை பெய்யும் பொழுது ஒரு சில நேரங்களில் மழை பெய்யும் பொழுது இடி இடிக்கும். அந்த இடியோட சேர்ந்து இது இது வந்து போகும். அதாவது இடியோட மழை பெய்யும் பொழுது இடி இடிக்கும், இடியோட சேர்ந்து இது தோன்றி மறையும். அந்த நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மீ. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு புதிர் தான் நீங்க விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. மொத்த எழுத்துக்கள் நாலுன்னு சொல்லியாச்சு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, இரவு நேரங்களில் இது பறந்து போகும். அதாவது ஒரு ஆங்கிலத்தில் லைட்டுன்னு சொல்கிறோம்ல, அது லைட் எரியிற மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு அமரக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மீ. அடுத்த புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கு மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. இந்த புதிருக்கான கூடுதல் ஒரு குறிப்பு, இது வந்து சமையலுக்கு சமையல்ல சேர்க்கப்படக்கூடிய ஒன்று, சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒன்று. அடுத்த இது இந்த புதிர் சார்ந்த கூடுதலான மேலும் ஒரு கூடுதல் குறிப்பு, ரொம்ப காரமாக இருக்கக்கூடியது. மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து மீ. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. அதாவது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். முதல் எழுத்து வந்து மீ, மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இது ஒரு தமிழ் சொல், கண்டுபிடிங்க. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் இல்லையா, வீடு, அலுவலகம், வேற ஏதோ எந்த ஒரு அலுவலகத்துக்கோ வீட்டுக்கோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகும் பொழுது, நம்ம போகும் பொழுது அந்த வாசல் நிலை கதவுகளுக்கு கதவுகளுக்கு அந்த ப படி ஸ்டெப்ஸ் இருக்குல்ல ஆங்கிலத்தில், படியில் ஏறினோன்னே இதை போட்டிருப்பாங்க. இதில் நம்ம இது நம்ம போட்டிருப்பாங்க, இது இது போட்டிருப்பாங்க. இதில் நம்ம வந்து பாதங்களை தொடச்சிட்டு ஆங்கிலத்தில் க்ளீன் பண்ணிட்டு தூய்மைப்படுத்திட்டு நம்ம போவோம். அந்த ஒரு நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. ஆங்கிலத்தில் வந்து இது வந்து மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்து மீ, மொத்தம் நான்கு எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான விளக்கங்களும் குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற முதல் எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கூடுதலா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா தமிழ்ல. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட இது போக அது அது போக எக்ஸ்ட்ரா கூடுதலா இருக்கிறத வந்து இந்த நான்கு எழுத்துக்களை கொண்டு சொல்லுவோம். முதல் எழுத்து வந்து மீ. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வந்து மூன்று எழுத்து புதிர் பார்த்தோம், நான்கு எழுத்து புதிர் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஐந்து எழுத்துக்களை கொண்ட புதிர், அதற்கான விளக்கங்கள் தான் பார்க்க போறோம். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற எழுத்து தான். முன்பு பார்த்ததை போன்ற அதே முதல் எழுத்தான மீ அப்படிங்கிறது தான். மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான கூடுதல் குறிப்பு ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த குறிப்பு சொன்னா ஆங்கிலத்தில் வந்து சைக்கிள் அப்படின்னு சொல்றோம்ல, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிர் அதற்கான குறிப்புகள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மீ அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, நமக்கு காற்று தரக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் தமிழ்ச்சொல். அதாவது நமக்கு காற்று தரக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து ஒரு தமிழ்ச்சொல். அடுத்து கூடுதல் குறிப்பு, இது சார்ந்த கூடுதல் குறிப்பு ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆங்கிலத்தில் வந்து ஃபேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல். ஆங்கிலத்தில் ஃபேன் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ்ச்சொல் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டாகவே எழுதி அனுப்பலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இது போன்ற ஒரு அருமையான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.